டி பாக்கியம் ஸ்டோர் உங்கள் வீடுகளுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்கள், மசாலா பொருட்கள், பருப்பு வகைகள் அனைத்தும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். ஆர்டர் செய்யும் அனைவருக்கும் டோர் டெலிவரி இலவசம். Bakkiyam store, KTC Nagar main road, Thoothukudi. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் தை திருநாள், பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆர்கே ரியல்ஸ் தூத்துக்குடியில் நிலங்கள், வீடு வாங்க விற்க கைராசியான ஸ்தாபனம் ஆர்கே ரியல்ஸ். தோட்டம் வாங்க, புதிய வீடுகள் கட்டுவதற்கு உடனடியாக பேங்க் லோன் அப்ளை செய்து தரப்படும். ஆர்கே ரியல்ஸ், தூத்துக்குடி. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நாங்க அரசு மேல்நிலைப்பள்ளி முதுகுளத்தூர்ல படிக்கிறோம். இங்க படிக்கிற பெண்கள் யாருக்குமே பாதுகாப்பு இல்ல. 11th 12th பிள்ளைங்க எல்லாத்தையுமே இங்கிலீஷ் சார் ரொம்ப தப்பா நடந்துக்கிறாரு. நாங்க மேல
நாங்க மேல உட்காந்துருக்கையில வந்து வாலண்டியரா அவரே வந்து பேசுறது, நாங்களே அவரை அவாய்ட் பண்ணாலும் இவர் தப்பா பேசுறாரு தெரிஞ்சே நாங்க அவாய்ட் பண்ணாலும் அவரா வந்து பேசுறாரு. பேசுறது கிட்ட வர்றது, தப்பான வார்த்தைகள் பேசுறது.
அவர் ஒரு நாள் கூட எங்க கண்ணை பார்த்து பேசினதே இல்ல. அவர் எங்க மூஞ்சியை பார்த்தே பேச மாட்டாரு. எல்லாமே கீழே பார்த்து மேல பார்த்தே பேசுவாரு. கீழே கண்ணை பார்த்தே ஒரு நாள் அவர் பேசினதே இல்ல.
எங்களுக்கு பாதுகாப்பே இல்லை.
12வது படிக்கிற ஃபஸ்ட்டு குரூப் படிக்கிற பிள்ளைங்கள் வந்துக்கிட்டு இங்கிலீஷ் டீச்சர் வந்து சரவணனுங்கிறவர் வந்து பிள்ளைங்க டாய்லெட் போச்சுன்னு சொன்னால் போயிட்டு வரும்போது அவருக்கு என்ன வேலை இங்கே, நீ பெல்ட்டை ஒழுங்காக போட்டியா, அதை ஒழுங்காக போட்டியா, அதை உருவி போட்டியான்னு கேட்டிருக்காரு. இதுக்கு இது மட்டும் இல்லாமல் அந்த சினிமாக்களில் செக்ஸ் பாட்டு பாடுற மாதிரி உதட்ட கடிச்சு பாடுவாங்க, அது மாதிரி கடிச்சிக்கிட்டு பேசுகிறாராம். இது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ ஹெச்எம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு கேட்கணும்னு சொல்கிற நான் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ரெஸ்பான்ஸ் கொடுக்காம எந்திரிச்சு போகிறாரு.
இப்போ எப்படின்னா, இப்போ பிள்ளைகள் சில சமயங்களில் வந்துட்டு அமைதியாக இருந்தாங்கன்னா, என்ன சும்மா அமைதியாக இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்க மாட்டீங்களா, வாங்க உங்களுக்காண்டி தான் நாங்கள் இருக்கோம், எந்த நேரம் வேணாலும் கூப்பிடுங்க, சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருப்போம் அப்படின்ட்டு தனியாக இருக்கிற பிள்ளைகள்கிட்ட பலமுறை வந்து போய் பேசிக்கிட்டும் வச்சுக்கிட்டும் இருக்கிறாராம்.
இது டாய்லெட்
இது தகுந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் பெற்றோர்கள் எல்லாரும் நாங்கள் போராட்டத்தில் தான் இறங்குவோம்.
பெரிய போராட்டத்தில் போகிறார்.
நாங்கள் சொல்லிக்கிறோம். அதுதான்
இது ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு, நான் நீ என்னை புரிஞ்சுக்க, நான் உன்னை புரிஞ்சுக்க, இவரை புரியுது யார் சார்? கட்டின மனைவி புரிஞ்சுக்கிறேன்னு, இல்லாட்டா அவர் பிள்ளைங்க புரிஞ்சுக்கிறேன், இல்லாட்டா அவர் பெத்த தாய் புரிஞ்சுக்கிறேன்னு.
நல்லா புரிஞ்சுக்குங்க புரிஞ்சுக்குங்கண்டா இது என்ன அர்த்தம்?
இவர் புரிஞ்சுக்க என்னை புரிஞ்சுக்குங்க புரிஞ்சுக்க என்ன சார் புரிய சொல்கிறேன்? நீ பாடம் நடத்து, பாடத்தில் நீ சரியாக கேட்டியா, இந்த டவுட் இருந்தால் கேளுன்னு கேட்டால் அது பாயிண்ட்டு. அதை விட்டுவிட்டு என்னை நல்லா புரிஞ்சுக்குங்க, என்னை நல்லா புரிஞ்சுங்க, என்ன சார் புரிய சொல்கிறாரு?
அது மட்டும் இல்லை, இப்போ வந்து இப்போ எல்லா டீச்சர்கிட்டையும் நம்ம வந்து விசாரித்து கேட்கும்போது அவர் மேலே வந்து நிறைய பேர் வந்து அதிக பெண் ஆசிரியர்கள் வந்துட்டு நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க.